வணக்கம். இன்னைக்கு பாருங்கள், இந்த அழகான டால்பின், டபுள் டால்பின். நான் ஏற்கனவே சிங்கிள் டால்பின் போட்டிருந்தேன். இப்போது நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இதை வந்து நான் டிராயிங் பண்ணி ஒரு டிராயிங்கு நான் முதல்ல ஒரு டிராயிங் பண்ணேன். இதையே நம்ம ரெண்டாக டபுளாக போட்டால் எப்படி இருக்கும் அப்படின்னு யோசித்து டிராயிங் பண்ணி நான் அதை நிறைய டைம் டிராயிங் பண்ணி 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 வேஸ்ட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு வழியாக எனக்கு வந்துருச்சு. நான் அதை வச்சு நான் இப்போ கூடை போட்டிருக்கேன். ரொம்ப அழகாக வந்திருக்குங்க இது. டபுள் டால்பின் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். தண்ணியில் மேய்ஞ்சிட்டு இருக்க மாதிரி இருக்குது. இது டபுள் டால்பின் நம்ம போட்டதுனால நமக்கு கூடை என்ன ஆயிடுச்சுன்னா பெரிய கூடையாக வந்துருச்சு பாருங்கள். ரெண்டு சைடுமே நம்மளுக்கு வந்திருக்கு டால்பின்னு. கூடை பெரிய கூடையாக ஆயிடுச்சு. அவ்வளோ அகலம் பதிமூணு வச்சுருக்கேன் நான். பேஸ் வந்து பதிமூணு லைன் வச்சுருக்கேன். நல்ல அகலம் கூடை, நல்ல அகலம், நல்ல உயரமும் வந்துருச்சு. அதுக்கேற்ற மாதிரி கைப்பிடியும் நான் அவ்வளோ அழகாக போட்டிருக்கேன். இந்த கூடைக்கு ஏற்ற ஒரு அழகான கைப்பிடி போட்டிருக்கேன். இந்த கைப்பிடி வந்து ரெண்டு ஒயரை வச்சு நல்லா பாருங்கள், இப்படி வரி வரியாக வரி வரியாக வரி வரியாக வருது பாருங்கள். நடுவில் இந்த சைடு இந்த சைடு ஒயிட் கொஞ்சம் கொஞ்சமாக தெரியும். நடுவில் நல்லா அழகாக ஒய் ரெட்டு இந்த பக்கம் இந்த பக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக தெரியும். நடுவில் வந்து ஒயிட் வந்து நல்லா கீத்து கீத்தாக தெரியுது பாருங்கள். அதுதான் வரி வரியாக தெரியுது. ஜீப்ரா கைப்பிடி இதுக்கு பேர் வச்சுருக்கேன். இந்த கூடை அவ்வளோ அவ்வளோ அழகாக வந்திருக்குங்க. இந்த கூடைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி எட்டு ஒயர் நான் கட் பண்ணியிருந்தேன். இருபத்தி எட்டு ஒயர் பெரிய சைஸ் கூடை இது. இருபத்தெட்டு ஒயரில் பதிமூணு லைன் நான் வச்சுருக்கேன். ஒம்போதரை அடி, இருபத்தெட்டு ஒயர் ஒம்போதரை அடி கட் பண்ணேன். கரெக்டாக வந்துருச்சு எனக்கு. சொருகுறதுக்கும் எனக்கு ஒயர் கரெக்டாக இருந்துச்சு. கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த சைஸ் கூட வேணும்னா இது பெரிய சைஸ் கூட, மார்க்கெட் சைஸுக்கு அடுத்த கூட, பெரு சின்னது கிடையாது, பெருசு. மார்க்கெட் சைஸை விட கொஞ்சம் பெரிய சைஸ் கூட. இதுக்கு வந்து ஒம்போதரை அடி கட் பண்ணியிருக்கேன் இருபத்தெட்டு ஒயரில். பேஸ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ரெட்லேயே போட்டிருக்கேன் நான். அதுக்கப்புறம் மேலே வந்து நாம் கார்னர் திருப்புறதுக்கு பேஸ் மட்டும்தான் ரெட்டு, அதுலேருந்து நாம் ஒயிட் எடுத்துருக்கணும். ஒயிட் எடுத்துக்கணும். ஒயிட் எடுத்து அது முடிகிற வரைக்கும் ஒயிட் தான் நம்ம ரன்னிங் ஒயராக வச்சு போடணும். கூடவே ரெட்டையும் ரெண்டு ரோல் எடுத்துக்கணும். ஒயிட் ரோல் ஒன்றும் ரெட் ரோல் ஒன்றும், ரெண்டுத்தையுமே ரன்னிங் ஒயராக வச்சு தான் போடணும். ரெட்டு வந்து உள்ளவே வரணும், உள்ளுக்குள்ளே வரணும், சுற்றி சுற்றி உள்ளே வரணும். இந்த டிசைன் போடும்போது மட்டும் அதை நம்ம எடுத்து போடுவோம். மற்றபடி எல்லாமே ஒயிட் மேலே வரும். அதுக்கப்புறம் ரெட்டு வந்து ஃபுல்லாக முடிகிற வரைக்கும் நமக்கு ரெட்டு தான் வரும். ரொம்ப அழகாக டபுள் டால்பின் ரொம்ப அழகாக வந்திருக்கு. பெரிய கூடை நல்லா இருக்கு பாருங்கள். நான் இதை வீடியோ எடுத்திருக்கேன், ஆனால் ரொம்ப பெரிய வீடியோ. நான் இது ஒவ்வொன்றா உங்களுக்கு சொல்லி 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 நான் ஒரு ஒரு நாட்லையா ஒரு ஒரு லைனாக ஒரு ஒரு லைனாக, ஏன்னா டபுள் டால்பின் இல்லையா, ஒரு ஒரு லைனாக ஒரு ஒரு லைனாக உங்களுக்கு நான் சொல்லி சொல்லி வீடியோ எடுத்ததில் எனக்கு பெரிய வீடியோ வந்துருச்சு. அது எப்படி அப்லோட் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் ஒரு வீடியோவை அதை பண்ணவே முடியாது, ரெண்டு வீடியோ தான் பண்ணணும். ரெண்டா மூணா எப்படின்னு தெரியல. அவ்வளோ பெரிய வீடியோ வந்திருக்கு. நான் எப்படியும் நான் உங்களுக்கு அதை நான் எப்படி நான் அதை உங்களுக்கு அனுப்புகிறோம் அப்படின்னு நான் யோசிக்கிறேன். அப்போது அதனால தான் நான் இந்த வீடியோ இப்படி போட்டுட்டேன். நான் மெஷர்மெண்ட் மட்டும் நான் முதல்ல போட்டிருக்கேன். ரெண்டு டால்பின், டபுள் டால்பின் ரொம்ப அழகாக வந்திருக்கு. இந்த கலர் ரொம்ப அழகாக இருக்குது, ரெட் அண்ட் ஒயிட்டு. உங்களுக்கு இந்த கலர் வேணாலும் இதே போடுங்க, இல்லை வேறு கலர் வேணாலும் வேறு கலர் போடுங்க. ஆனால் ஆப்போசிட் கலர் எடுத்தால் தான் நமக்கு டால்பின் தெரியும். நான் இப்போது ரெண்டு டால்பின், முதல்ல சிங்கிள் டால்பின் போட்டேன், இப்போ ரெண்டு டால்பின் போட்டிருக்கேன். அடுத்து நான் வேறு ஒரு டிசைனில் நான் போடுறேன். இந்த மெஷர்மெண்ட் நம்ம கூட போடுறதுக்கு முதல்ல நமக்கு இந்த டிராயிங் ரொம்ப முக்கியம். டிராயிங் இல்லாமல் நம்ம கூட போடவே முடியாது. டிராயிங் ரொம்ப முக்கியம். நான் அந்த ட்ரா டிராயிங் வந்து நான் இதுக்கு ஒரு தனி வீடியோ போடுறேன், இது எப்படி டிராயிங் வரைகிறது அப்படின்னு. இந்த நோட்டில், டிராயிங் நோட்டில் நம்ம முதல்ல நம்ம வரைஞ்சி வச்சுக்கிட்டா தான், அதை பக்கத்தில் வச்சுக்கிட்டா தான் நம்ம இதை கூட போட முடியும். நான் அதை தனி வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன். ஏன்னா இதுக்கு கூடவே போட்டோம்னா நமக்கு அது வீடியோ ரொம்ப பெருசாக வந்துடும். அதனால் நான் தனி வீடியோ போடுறேன். இந்த வீடியோ பாருங்கள். இந்த டால்பின் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி விடுங்க, ஷேர் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு. நல்ல பெரிய கூடை, நல்ல அழகான கூடை, ரெண்டு டால்பின் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.